வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு சதவீதத்தில் ஆறாவது டைப்ல இ செக்ஷன் வந்தாச்சு. இந்த டைப்ல வந்து பாருங்களேன், எக்ஸின் எக்ஸ் சதவிகிதம் என்பது இருபத்தஞ்சு எனில் எக்ஸ் என்பது டேஷ் ஆகும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதுல அசலும் இல்லை, பர்சன்டேஜும் இல்லை, ஆனால் மதிப்பு மட்டும் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த மாடல் வேற எங்கன்னா கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாருங்களேன், எண்ணின் என் சதவீதம் அறுபத்தி நாலு, அப்போ எண்ணின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலயும் அசலும் இல்லை, பர்சன்டேஜ் இல்லை, ஆனால் அமௌண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இன்னொரு எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, பியின் பி சதவீதம் முப்பத்தாறு, அப்போ பியின் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு கணக்கில் ரெண்டு கணக்கு நான் சொல்கிறேன், ஒரு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, நாற்பத்தி எட்டின் நாற்பத்தெட்டு சதவீதம் ஈக்குவல் டு எக்ஸின் அறுபத்தி நாலு சதவீதம் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஈக்குவல் டு கொடுத்துட்டாவோ அல்லது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமம் அப்படின்னு சொல்லிட்டாவோ நம்ம ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? மொத்தம் அஞ்சு கணக்கு தான், ஆனால் அஞ்சு கணக்கில் ரெண்டு வித்தியாசமான கணக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக முடிச்சிடுறேன், ஃபுல்லாக பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் கணக்குங்க, எக்ஸின் எக்ஸ் சதவிகிதம் இருபத்தஞ்சு எனில் எக்ஸின் மதிப்பு டேஷ் ஆகும். இது நான் நியூ புக்லேயே இருக்குது. சரியா? ஸோ இப்போ பாருங்களேன், என்ன சொல்கிறாங்கன்னா பொதுவாக ஒரு ஒரு எக்ஸாம்பிளுங்க. இந்த கொஷினில் நம்ம இப்படி வச்சுக்கலாம், எக்ஸின் பத்து சதவிகிதம் இருபத்தஞ்சு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படி சொல்கிறான்னு வச்சுங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், அசலை கேட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அசல் எக்ஸை வச்சுப்பேன், அசல் வந்து எக்ஸ்ன்னு வச்சுப்பேன். அதுக்கான பர்சன்டேஜை அசல் கூடவே பெருக்கிடுவேன். பெருக்கிட்டு இதோட மதிப்பை ஈக்குவல் டு போட்டு இருபத்தஞ்சுன்னு வச்சுப்பேன். கரெக்டா? கரெக்ட். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற பத்து ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே நூறை பெருக்கணும். ஸோ இப்படி பெருக்கிடுவேன். நெக்ஸ்ட் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இருபத்தஞ்சா கூட பத்து பெருக்குனா இரநூத்தம்பதுன்னு வரும். இது நார்மலாக வழக்கமாக நம்ம போடுறது ஆறாவது டைப்பில் இப்படி தான் போட்டுட்டு வாரோம். கரெக்டா? கரெக்டுங்களா? இப்போ இன்கேஸ் இந்த இடத்துல பர்சன்டேஜ் நானாக கற்பனையாக வச்சுக்கிட்டேன், அசலை கேட்குறாங்கன்னா எப்படி போடலான்னு பார்த்தோம். ஒருவேளை அசல் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்டாலும் இதே மாடலில் போடுவோம். ஆனால் இந்த கணக்கில் இந்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அசலும் இல்லை பர்சன்டேஜும் இல்லை, ஆனால் அதோட அமௌண்ட்டு மட்டும் இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம எப்படி எதுவும் அசல் எக்ஸ்ன்னு வச்சுப்போம், அதற்கான பர்சன்டேஜும் எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுப்போம், ஈக்குவல் டு இருபத்தஞ்சி அப்படின்னு எடுத்துப்போம். கரெக்டா? கரெக்டுங்களா? கரெக்ட்.
இப்போ இன்கேஸ் இப்போ எனக்கு எக்ஸ் வேணும்னா ஏதாவது மதிப்பு இருந்தால் ஈக்குவல் டு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ரெண்டு மதிப்புமே தெரியாதே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் இதை சிம்பிளாக நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், இருந்தாலும் நார்மலாக சொல்கிறேன் எப்படி இதை சால்வ் பண்ணணுன்னு. இந்த எக்ஸ் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தஞ்சி அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு இந்த எனக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை, கரெக்டாக எக்ஸ் தான் தேவை. அப்போது பவரில் இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா ரூட்டாக மாறிடுங்க. எப்படி பெருக்கல் வந்து ஈக்குவல் டு கண்ணாட பக்கமான வகுத்தல் ஆகுது, கூட்டல் வந்து ஈக்குவல் டு கண்ணாட பக்கமான கழித்தலாக மாறுது இல்லை, அந்த மாதிரி பவர் ரெண்டு இருக்குன்னு வச்சுங்க பவரில், அந்த பவர் ஈக்குவல் டு கண்ணாட பக்கம் போனால் ரூட்டாக மாறிடும். இன்கேஸ் இங்கே மூணு இருந்தால் இங்கே கியூப் ரூட்டுன்னு வரும். ஓகேவா? ஸோ இதான் ரூல். பவர் வந்து ஈக்குவல் டு கண்ணாட பக்கம் போச்சுன்னா ரூட்டாக மாறிடும். சரிங்களா? அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னா x equal to root of இருபத்தி அஞ்சு அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ இப்படி எழுதும் போது நம்ம நார்மலாக நூறு பெருக்கும் பார்த்தீங்களா, அசலோ பர்சன்டேஜ் கீழே வந்தால் நூறு பெருக்குங்க. இதில் தான் நமக்கு இது இல்லை இல்லை, அதனால் நீங்கள் தாராளமாக உள்ள நூறு பெருக்கிங்க, அவ்வளோதாங்க இதான். ஸோ இப்போ பாருங்களேன், நம்ம என்ன பண்ணலாம், இருபத்தஞ்சுக்கு ரூட் எடுத்தால் அஞ்சு நூறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு இல்லை அஞ்சு நூறு. எப்போவுமே இங்கே வந்து நூறுக்கு ரூட் எடுத்தால் பத்து நூறு. சரிங்களா? அப்போ அஞ்சாவோட பத்து பேருக்குன்னா ஐம்பதுன்னு ஆன்சர். அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. இப்போ நான் போட்டது இது நார்மலான மெத்தேடு. ஓகேவா? நார்மலாக இதுதான் ரூலே. ஸோ எக்ஸ் எக்ஸ் பெருக்கி பவரில் ரெண்டுன்னு வரும், அது எத்துமா ஈக்குவல் ரெண்டு போனால் ரூட்டுன்னு வரும். ஸோ ரூட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற நம்பருக்கு ரூட் எடுத்து பத்து பெருக்கினா ஆன்சர். சரிங்களா? அதாவது நூறு உள்ள பெருக்கணும். புரியுதா? இது நார்மல். ஓகே, இப்போ இவ்வளோன்லாம் நம்ம உட்காந்து போட முடியாதுங்க. சிம்பிளாக சொல்லுங்கன்னா இங்கே பாருங்க, அசலும் கொடுக்கல பர்சன்டேஜும் கொடுக்கலன்னா என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ரூட் எடுத்துங்க. ரூட் எடுத்துங்க. ரூட் எடுத்தால் உங்களுக்கு தெரியும், அஞ்சுன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சுனா ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும், அஞ்சு ஆன்சர். கூடவே ஒரு ஜீரோ சேர்த்துங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான். ஸோ ரூட் எடுத்துட்டு ஒரு ஜீரோ சேர்த்தா ஆன்சர், ஒரே செகண்ட் முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அப்போ ஐம்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. புரியுதுங்களா? புரியுது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுங்க பாருங்க, அறுபத்தொன்பதாவது கேள்வி. எண்ணின் எண் சதவீதம் என்பது அறுபத்தி நாலு, எண்ணில் எண்ணின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இதுவும் பாருங்க, அசலும் இல்லை பர்சன்டேஜ் இல்லை, அசலும் இல்லை பர்சன்டேஜ் இல்லைன்னா என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? அறுபத்தி நாலு. அதுக்கு ரூட் எடுத்துருங்க. ரூட் எடுத்துட்டா அறுபத்தி நாலு. இப்போ நன்னாங்க பதினாறு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு நா நாற்பத்தொம்பது, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. ஸோ அப்போ எட்டு ஆன்சர். கூடவே என்ன பண்ணிக்கிறோம், ரூட் எடுத்துட்டா ஒரு ஜீரோ போட்டுக்கணும், எண்பது. ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான். சார் எனக்கு ரூட்லாம் அவ்வளோவா தெரியாது சார், யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ ரூட் ஆஃப் அறுபத்தி நாலு போட்டுட்டு ஆப்ஷனுக்கு வாங்க. ஆப்ஷனுக்கு வந்து இருக்கிற ஆப்ஷன் எல்லாத்துலேயுமே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுறேங்க. இப்போ இருக்கிற ஆப்ஷன் எல்லாத்துலேயும் ஒரு ஜீரோ நான் கேன்சல் பண்ணிட்டா நம்பர் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ பாருங்களேன், அறுநூத்தி நாற்பது. அதே என்ன அறுநூத்தி நாற்பதை பெருகுனா அறுபத்தி நாலு வருமா? வாய்ப்பே இல்லை. அப்போ அது கிடையாது. இப்போ ஆப்ஷன் சி பாருங்க, எட்டுன்னு இருக்கா, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு போறா, அதே என்னால் பெருக்குங்க, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அதான் ஆன்சர். எந்த எண் ஆப்ஷன் எடுக்கிறீங்களோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு என்ன நம்பர் இருக்கோ அதே என்னால் பெருக்குங்க, ரூட்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் வந்துச்சுன்னா ஆன்சர். இவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொல்றது? இங்கே கூட பாருங்களேன். இப்போ நமக்கு ரூட் இருபத்தஞ்சுன்னு இருக்கு. ஆப்ஷன் எடுத்துங்க. ஆப்ஷன் ஏவில் ஜீரோ இருக்குது, ஆப்ஷன் டியில் ஜீரோ இருக்குது. அதை மெயினாக கொடுங்க, ஏன்னா எப்பவுமே ஜீரோ தான் வரும் கடைசி நம்பர். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏவுலேயும் டிலையும் ஜீரோ நீக்கிட்டேன். நீக்கிட்டா ஆப்ஷன் டியில் ரெண்டுன்னு இருக்குது, அதே என்னால் பெருங்க, ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரும், இருபத்தஞ்சு வராது, அப்போ அது கிடையாது. நெக்ஸ்ட் ஆப்ஷன் ஏ எடுங்க, அஞ்சுன்னு இருக்கு, அஞ்சு அதே என்னால் பெருங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு வந்துருச்சா, அவ்வளோதான் ஆன்சர். ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு அதே என்னால் பெருக்குனா ரூட்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் வந்து ஆன்சர். பல வழி சொல்லிட்டேன், உங்கள் விருப்பம், எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் தட்டமா போடுங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பி இன் பி சதவீதம் என்பது முப்பத்தாறு எனில் பி இன் பிஐ காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஆப்ஷன் ஏ பதினஞ்சு, பி அறுபது, சி அறுநூறு, டி மூணாயிரத்தி அறுநூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. சரிப்பா, அடுத்தது இது ஒரு டைப்பு, ஒரு கணக்கு போட்டிங்களா? அடுத்து இந்த டைப்பாங்க. நாற்பத்தி எட்டின் நாற்பத்தெட்டு சதவிகிதம் ஈக்குவல் டு எக்ஸின் அறுபத்தி நாலு சதவீதம் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. எயித்து நியூ புக்கில் இந்த சம் இருக்குது. சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, இது பாருங்களேன், நாற்பத்தி எட்டு ரூபாவில் நாற்பத்தெட்டு சதவீதம் கண்டுபிடிக்கணுமா, மையத்தில் ஈக்குவல் கொடுத்துட்டாங்க. அப்புறம் எக்ஸில் எண்பத்தி நாலு சதவீதம் கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க. இப்போ நான் இந்த பாருங்களேன், அப்படியே அவங்க கொடுத்துருத்த எழுதுறேன். நாற்பத்தி எட்டின் இன்னுன்னா பெருகணும். அதாவது உங்களுக்கே தெரியும், நான் பல முறை சொல்லிட்டேன், அசலாக கூட பர்சன்டேஜை பெருகணும். இந்த இடத்துல நாற்பத்தி எட்டு நாற்பத்தெட்டு சதவீதம்னா நாற்பத்தி எட்டுல நாற்பத்தெட்டு சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ அசலாக கூட பர்சன்டேஜை பெருகிட்டேன், ஈக்குவல் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸ், அதாவது அசல் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, எக்ஸ் போட்டுங்க. அதில் அறுபத்தி நாலு சதவீதம்னு சொல்கிறாங்க, அறுபத்தி நாலு நான் பெருகிக்கிட்டேன். ஓகேவா? இவ்வளோதான். இப்போ பாருங்க, இது எப்படி இருக்குது, நல்லா கவனிங்க. எனக்கு வந்து இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை. இங்கேயும் பர்சன்டேஜ் இருக்குது, இங்கேயும் பர்சன்டேஜ் இருக்குது. சரியா? அதை ஞாபகம் வச்சுங்க. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவைன்னா பெருக்கில் இருக்கிற அறுபத்தி நாலு ஈக்குவல் டுக்கு என்னென்ன வந்தால் வகுத்தலாக மாறிடும். இப்போ கீழே வரக்கூடிய ஏன் அசலாவோ பர்சன்டேஜோ வந்து மேலே நூறு பெருக்கணுமா சார்னா தேவையில்லை. ஏன்னா இங்கேயும் பர்சன்டேஜ் இருக்குது, இங்கேயும் பர்சன்டேஜ் இருக்குது. ஏன்னா அறுபத்தி நாலு பர்சன்டேஜ், இந்த பர்சன்டேஜுக்கு பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும். ஸோ அதனால நீங்கள் எந்த ரெண்டு ஜீரோவும் பெருக வேணாம், ஜஸ்ட்டு அப்படியே வகுத்துட்டா ஆன்சர், அவ்வளோதாங்க. ஜீரோ பெருக்க கூடாதுன்ற ஈ சமம்னு சொல்லிட்டாங்கன்னா வழக்கமாக நம்ம போகிற மாதிரி போடுங்க. எந்த இடத்துலையும் ஜீரோ, அதாவது நூறெல்லாம் பெருக்க தேவையில்லை. சொல்கிறது புரியுதுங்களா? ஜஸ்ட்டு அப்படியே இங்கே பாருங்க, நாற்பத்தெட்டு இன்ட்டு நாற்பத்தெட்டு ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு அறுபத்தி நாலா. எனக்கு எக்ஸ் வேணுமா? அறுபத்தி நாலு கீழே கொண்டு வந்து அடித்து சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். அப்படிதான். சரிங்களா? இப்போ இது பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், எந்த வாய்ப்பில் அடிக்கலாம்? பாதியாக மாற்றிடுவோம். முதல்ல அறுபத்தி நாலில் பாதி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். நாற்பத்தி எட்டில் பாதி இருபத்தி நாலு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டில் பாதி பதினாறு அப்படின்னு வரும். இந்த நாற்பத்தி எட்டில் பாதி இருபத்தி நாலுன்னு வரும். நெக்ஸ்ட் இந்த பதினாறில் இல்லை நம்ம நாலாம் வாய்ப்பில் இருக்குமா, நன்னாங்கு பதினாறு, ஐநாங்கு இருபது, ஆறு நான்கு இருபத்தி நாலு. சூப்பரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாலில் பாதி ரெண்டுன்னு வரும். அந்த இப்போ இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டுன்னு வரும். மறுபடியும் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, இந்த பன்னெண்டில் பாதி ஆறு, இங்கிட்ட ஆறு இங்கிட்ட ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. நான் ரெண்டாவது வாய்ப்பில் அடித்தேன், உங்களுக்கு பெரிய வாய்ப்பு தெரிஞ்சா அடிங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கடற்கடன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? சுருக்கத்துக்கு தான் நேரமே தவிர மற்றபடி இது ஒரு பெரிய கொஷின் கிடையாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாவது கேள்விக்கு வந்துட்டோம். இரநூத்தி ஐம்பது லிட்டரில் பன்னிரெண்டு சதவிகிதம் என்பது நூற்றி ஐம்பது லிட்டரில் டேஷுக்கு சமம். பார்த்தீங்களா? நல்லா கவனிங்க. அதாவது இரநூத்தி ஐம்பது இரநூத்தம்பது லிட்டரில் பன்னெண்டு சதவீதம் எவ்வளவோ அதே மாதிரி தான் நூற்றி ஐம்பது லிட்டரில் டேஷுக்கு சமம். இந்த இடத்துல ஒரு ரெண்டு அசலு ரெண்டு பர்சன்டேஜ் இருந்துட்டாவே இப்போ என்ன பண்ணலாம், ஒன்றுமே பண்ணணும், அப்படியே எழுதுங்க. எப்படின்னா அது பாருங்க, போன கணக்கு மாதிரி தான். ஓகேவா? ஃபஸ்ட்டு இரநூத்தி ஐம்பது இன்ட்டு என்ன பண்ணலாம், இரநூத்தம்பதுல பன்னெண்டு பர்சன்டேஜ். ஓகே, நெக்ஸ்ட் அந்த இடத்துல பாருங்க நூற்றி ஐம்பதுல எக்ஸ் பர்சன்டேஜ், ஏன்னா அதான் கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல சமம்னு சொன்னாங்கன்னா நீங்கள் நடுவில் ஈக்குவல் டு போட்டுங்க. இப்போ போன கணக்கு மாதிரி ஆயிடுச்சா? ரைட்டு. ஸோ இந்த இடத்துலையும் ஒரு செட்டு பர்சன்டேஜ் இருக்குது, இங்கேயும் ஒரு செட்டு பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண வேணாம். ஜஸ்ட்டு எக்ஸோட வேல்யூ வேணுமா, நூற்றி எண்பதை கீழே கொண்டு வந்துருங்க, ஏன்னா பெருக்கல் இருக்குது. அடிச்சு கொடுங்க, ஆன்சர் முடிஞ்சு போச்சு. இது பாருங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சலு. அப்புறம் ஐமூணு பாஞ்சு, நாமூணு பன்னெண்டு, ஓர் அஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே நாலு இருக்குது, ஐநாங்க இருபது. ஸோ இருபது இருபது. ஓகேவா? இருபது ஆன்சர், அவ்வளோதாங்க. பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சரிங்களா? ஸோ ரெண்டு விதமான கேள்விகள், டிஃப்ரெண்ட்டான சம்மு. ஸோ இந்த மாடலில் கேட்டால் இதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் போட்டுறீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் சம் கொடுத்துருங்க. Bye brother and sister.